ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்குநேரியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே ஃப்ரண்டேஜில் தான் இந்த இடம் இருக்குங்க. நல்ல செம்மண் நிலம். ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு 250 அடி இருக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ், லேஅவுட்டு போகிறதுக்கு பெஸ்ட் இடம். நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்ப் இருக்குது, மற்ற வியாபார ஸ்தலங்கள் எல்லாமே இருக்குது, ஒர்க் ஷாப் இருக்குது. இப்படி ஒரு வணிக ரீதியாக நல்ல ஒரு இடம். பல காரியங்களுக்காக யூஸ் பண்ணாலும் பிளாட் போடுறதுக்கு வந்து ஏற்ற ஒரு இடமாக இருக்குது. ஒரு சென்டோட விலை 60,000 ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை 60 லட்சம். ஸோ பேசுனா அது குறைக்கலாம். ஸோ நல்ல ஒரு நிலம் பாருங்க. இது வந்து ஸ்டேட் ஹைவேல இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய விலை வந்து அடுத்து மாறிப்போம், ஒரே கையிடத்தில் வந்து முடிஞ்சிடும். 10 ஏக்கர் இதில் இருக்குங்க, மொத்தம் 10 ஏக்கர் இதில் இருக்குது. ஒரு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு property ஆகும். நேஷ்னல் ஹைவேலேருந்து இந்த டிஸ்டன்ஸு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இது இருக்கக்கூடிய இடம் ஏமங்குளம். ஏமங்குளம்னு சொல்லும்போது உங்களுக்கு நாங்குநேரி ஃபோர்வே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மாநில நெடுஞ்சாலையாக இது பிரிவாகி திருச்செந்தூர் போடிய ரோட்டில் உள்ள ஏமங்குளத்தில் தான் இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த இது வந்து டிஸ்டன்ஸ் ஒரு 7-8 கிலோமீட்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான் வரும். நல்ல ரோடு முகப்பு இருக்குங்க. உள்ளுக்குள்ள எந்த விதமான லைன் கிராசிங்கும் இபி லைன்களோ சின்ன போஸ்ட்டும் சரி, பெரிய ஹை டென்ஷன் வயரும் சரி, எதுவுமே உள்ளே வந்து போகலை. எந்த டவர்களும் உள்ள இல்லை, எதுவுமே கிடையாது. நல்ல கிளியராக அவங்க ஜேசிபி கொண்டு உள்ளே இருந்த எல்லாமே க்ளீன் பண்ணி கிளியராக டோசர் அடித்து போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு வந்து இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு. பிளாட் போடுறவங்க முக்கியமாக இதை வந்து பேசுறதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா ஆள் அரவம் இல்லாத இடங்கள் இல்லை. எப்போதுமே உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் பெட்ரோல் பம்பும் மற்ற கடைகளும் ஒர்க் ஷாப்புகளுமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எப்போதும் ஆள் போக்குவரத்து, மாநில நெடுஞ்சாலை வேறு. உங்களுக்கு நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்தை காண்கிறோம், பேசிக்கலாம். Okay, thank you.